திமுகவில் முக்கியமான அமைச்சருமான அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய முக்கியமான தகவல்களை குறித்து இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். திமுகவில் முக்கிய அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி ஜாமீன் பெறுவதற்காக திமுகவில் தனக்கு வழங்கப்பட்டிருந்த அனைத்து பதவிகளையும் ராஜினாமா செய்திருந்தார். அவருடைய ஜாமீன் வழக்கானது இன்று உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கை கடந்த 2 மணி நேரங்களுக்கும் மேலாக விசாரணை செய்யக்கூடிய நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் முன்னிலையில் முதல் வாதமாக செந்தில் பாலாஜி தரப்பில் ஆஜரான செந்தில் பாலாஜியினுடைய வழக்கறிஞர் வழக்கை வாதாடினார். தற்சமயம் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது, அமைச்சர் என்ற தடையும் கிடையாது, முக்கிய அந்தஸ்தும் கிடையாது, ஸோ முக்கிய புள்ளியும் கிடையாது, விஐபி சீட்ஸும் கிடையாது. இதை மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண மனிதனுக்கு ஜாமீன் வழங்குவதைப் போல வழங்குங்கள் அப்படின்னு கேட்டாங்க. அவர் வெளியே வந்தால் அவருக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. எல்லா பதவிகளையும் துறைந்திருக்கக்கூடிய நேரத்தில் செந்தில் பாலாஜி தற்சமயம் அனைத்து பதவிகளையுமே இல்லாமல் இருக்கிறார். அவர்களுக்கு தற்சமயம் நீங்கள் ஜாமீன் கொடுக்கலாம் எனவும் செந்தில் பாலாஜி கடந்த 129 நாட்களுக்கு மேலாக புழல் சிறையில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட பின்பு ஓய்வு என்பது சரியாக இல்லாமல் இருக்கிறார். ஸோ தற்சமயம் அவருக்கு முக்கியமான ஓய்வும் தேவைப்படுகிறது. அவருடைய தம்பி அசோக் அவர்கள் 8 மாதங்களாகவே தலைமறைவாக இருக்கிறார். அவருடைய முக்கியமான டைரியை அமலாக்கத்துறை கைப்பற்றிருக்கிறதாக தகவல் வந்திருக்குங்க. மேலும் செந்தில் பாலாஜியுடைய தரப்பில் ஜாமீன் மேல்முறையீடு செய்திருப்பதை குறுக்கிட்டு இடைமனு தாக்கல் செய்யக்கூடிய அமலாக்கத்துறை தற்சமயம் அவர்களுடைய வாதத்தை எடுத்து வைத்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்குங்க. கடந்த 2 நாட்களாகவே வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராகவே தீர்ப்பு வரும் நிலை என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்சமயம் செந்தில் பாலாஜிக்கு விடுதலை இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஜாமீன் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்னும் அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா இன்று இரவு இல்லைன்னா நாளை வந்து செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்குவதற்கு முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும். அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்குமா இல்லையா அப்படின்ற முழு தகவலானது வெளியாகும். செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்க வேண்டுமென்றால் 3 மாதங்கள் நிபந்தனையுடன் செந்தில் பாலாஜி கடக்க வேண்டியதாக இருக்கும். முதல் நிபந்தனை, செந்தில் பாலாஜி தான் தவறு செய்தாரா இல்லையா என்பதை பற்றிய தகுந்த விளக்கமும் ஆதாரமும் கொடுத்து தன்னை குற்றவாளி இல்லை என நிரூபணம் செய்ய வேண்டும்.
இரண்டாவது நிபந்தனை, செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைத்தால் செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே சென்று எந்த ஒரு ஆதாரத்தையும் கலைக்க மாட்டார் என்பதற்கு நீதிபதி அவர்கள் நம்பிக்கை கொடுக்க வேண்டும். மூன்றாவது நிபந்தனை, செந்தில் பாலாஜி அவர்கள் நீதிமன்றத்தில் எடுத்து வைக்கக்கூடிய வாதங்களாக இருக்கட்டும் அல்லது முக்கியமான ஆவணங்களாக இருக்கட்டும், அனைத்து நீதிபதி அவர்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தும் வகையில் இருக்க வேண்டும். மூன்றையும் கடந்த பிறகு அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்ற முக்கிய வாதத்தை எடுத்து வைப்பாங்க. அமலாக்கத்துறை எடுத்து வைக்கக்கூடிய அனைத்து வாதங்களும் செந்தில் பாலாஜிக்கு சாதகமாக வந்தால் மட்டுமே அவருக்கு ஜாமீன் கிடைக்கும். செந்தில் பாலாஜி குறித்த முக்கிய தகவல்களை நீங்கள் தினசரி பெறணும்னா நம்ம சேனலோடு பயணித்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.